அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம்னா, சவுதி அரேபியாவில் ஒரு ஹோஸ்ட் டிரைவர் ஒருத்தர் விபத்தில் இறந்து போயிட்டாரு. அது இறந்து போன துக்கமான செய்தி கேட்டு அவரோட கஃபில் சில அறிவிப்புகளை அறிவிச்சாருங்க. அதுதான் இன்னைக்கு சவுதி அரேபியாவில் மிகவும் பேச்சு பேசக்கூடிய பொருளாக இருக்குது. அப்படி என்ன நடந்துச்சு, எதனால் அவர் இறந்தார், அப்படி கஃபில் என்ன அறிவிச்சாரு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. சவுதி அரேபியா ரியாத்தில் எக்ஸிட் எட்டில் இருக்க சவுதி குடும்பத்தில் தாங்க கேரளா எர்ணாகுளத்தை சேர்ந்த ஜியாத் பசீர் அப்படிங்கிறவர், முப்பத்தாறு வயசு அவருக்கு. அவர் கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக ஒரு சவுதி அரேபியா குடும்பத்தில் டிரைவராக வேலை பார்த்துட்டு இருந்திருக்காருங்க. சவுதி அரேபியா குடும்பத்தில் ஒரு டிரைவர் அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல் தாண்டி அந்த வீட்டில் ஒரு ஆளாவே இருந்து அனைத்து வேலையும் செஞ்சிருக்காரு அந்த பசீர். இப்படி ஏழு வருட காலம் அவர் வேலை பார்த்தது நல்லபடியாக போய்கிட்டு இருந்தப்பல கடந்த ஜூன் பதிமூணாம் தேதி அவர் வெள்ளிக்கிழமை வீட்டில் ரெஸ்ட் டைமத்தில் இருந்திருக்கப்ப மதியம் ஜிம்மா தொழுட்டு வந்து படுத்த சமயத்தில் தன்னோட ஏசி ரூமில் இருந்த ஏசியில் இருந்த கம்பரசர் வெடிச்சு அதன் காரணமாக பயங்கர தீ விபத்தில் அவர் சிக்கிறாரு பசீர். உடனே பக்கம் பக்கத்தில் இருந்தவங்க அவரை கைப்பற்றி எக்ஸிட் நைன்ல இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலில், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் அவரை அட்மிட் பண்ணுறாங்க. அவருக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து அவசரமான நிக தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்ததுங்க. ஆனால் அவர் ஒரு நாள் முழுவதும் ஐசியூவில் இருந்தாலுமே ஜூன் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் ரெண்டு பத்து போல் அவர் சிகிச்சை பலனின்றி உயிர் பிரிஞ்சிருச்சுங்க அவருக்கு. இதை கேள்விப்பட்ட அவருடைய கஃபீல் ரொம்ப மன வருத்தத்துக்கு உள்ளாகி அவர் ரொம்ப தன்னோட சொந்த மகனை போல நான் அவரை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப பரிதாபப்பட்டு அழுதுருக்காருங்க. அவர் இதை அழுதோடு இல்லாமல் அவரோட இறந்த செய்தியை வந்து துக்கத்தை வெளிக்காட்டும் விதமாக தன்னோட வீட்டுக்கு வெளியே மிகப்பெரிய பேனரில் வந்து இவர் இறந்த செய்தியை ஒரு குறும்பல பலகையில வச்சு அனைவரும் மக்களுக்கும் தெரியும்படி வச்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக ஒரு டிரைவர் இறந்துட்டாரு அப்படின்னா அந்த கஃபீல் என்ன பண்ணுவாருன்னா அவரோட எண்ட் ஆஃப் செட்டில்மெண்ட்டுக்கு மட்டும் ஒரு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுத்து அவர் பாடியை அடக்கம் செய்யவோ இல்லை ஊர் பக்கமோ அமுச்சு விட்டுட்டு இருந்துருவாங்க. ஆனால் இந்த கஃபீல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பசீர் வந்து என்னோட மயன் மாதிரி நான் அவரை பார்த்துருந்தேன், அவரும் எங்களை வந்து ஒரு வெளியாள் மாதிரி பார்க்காம எங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு இதாக இருந்தார். அதனால் பசீர் இந்த ஒரு பசீரோட இழப்பு வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் இந்த பசீர் வந்து இப்போ இறந்து போனாலும் என்னோட லைஃப் நான் எவ்வளோ நாள் இந்த உலகத்தில் உயிரோடு இருப்பேனோ அது வரைக்கும் அவரோட மாத சம்பளத்தை அவரோட சார்பாக நான் உங்கள் வீட்டுக்கு வருட மாதம் மாதம் நான் அனுப்புவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அறிவிச்சிருக்காரு அந்த கஃபீல். இதுதான் இன்னைக்கு சவுதி அரேபியாவில் மிகவும் அதிகமாக பேசக்கூடிய ஒரு பொருளாக இருக்குங்க.
நம்ம வீட்டு டிரைவராக இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்மளை என்ன பாடுபடுத்துகிறாங்க அப்படின்னு. வெள்ளிக்கிழமை கூட நம்ம சமைக்கிற நேரத்தோட ஃபோன் பண்ணி இல்லை நீ வா வெளியே போன்னு சொல்லி அந்த மாதிரி பல கஷ்டங்களை எல்லாரும் கிடையாது, சில மக்கள் அதிகமான மக்கள் பாதிக்கப்படுறீங்க. நம்ம கூட நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா அந்த வீட்டு டிரைவரை பற்றி பயங்கரமாக கமெண்ட்லாம் பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட அரபிகளுக்கு கஃபீல்களுக்கு மத்தியில் இந்த ஒரு சவுதி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அவர் தன்னோட வாழ்நாள் முழுவதும் சம்பளம் கொடுக்குறான்னு சொல்லிக்கிறத இப்படிப்பட்ட நல்ல மனிதர்களும் இந்த சவுதி இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு எடுத்துக்காட்டு. இறைவன் அவருக்கு நல்ல ஒரு பறக்கத்தை செய்வானாக. இது போல் நல்ல கஃபில் இருக்காங்க, அவங்கள போல நல்ல அனைத்து கஃபிலுமே நம்மளை வந்து வேலை பார்க்க வந்து ஒரு அடிமைகளை பார்க்காம நமக்கு ஒரு நல்ல செய்கிற ஒரு நல்ல உள்ளங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் இறைவன்ட்ட ப்ரேயர் பண்ணுவோம். மேலும் இது போல் saudi arabia பற்றி ஒரு வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.